ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சந்தியா ராகு சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம ஜானகி வீட்டு தான் காமிக்கிறாங்க. அன்னைக்கு நைட்டு வந்து எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம மாயாவுக்கு மட்டும் தூக்கம் வராமல் மொட்டை மாடியில் அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு இருக்காங்க. பார்த்தோன்னா நம்ம சீனு வந்து பைக்கில் வராங்க. வரும்போது வீட்டு முன்னாடியே கீழே கொண்டு விழுந்துடுறாங்க. இது பார்த்து மாயா அடிச்சு பிடிச்சி நேராக கீழே ஓடி வந்து சீனுவை வந்து தூக்கி விடலான்னு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் சீனு வந்து மாயாவை டச் பண்ண கூட விடுறாங்க. இல்லை, இங்கே பாரு, என்ன பார்த்துக்க, எனக்கு தெரியும், என்ன புதுசாக அக்கறையெல்லாம் காமிக்கிற, ஃபர்ஸ்ட்டு என் மேலே இருந்து கை எடுங்கிற மாதிரி அந்த இடத்துல திட்டுறாங்க. உடனே நம்ம மாயா வந்து ஏன் சீனு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, இங்கே பாரு கையில வந்து பலமா அடிபட்டிருக்கு சீனு, வா வா போய் மருந்து போடலாம் வா அப்படின்னதும், இங்கே பாரு அதான் என்ன விட சொல்றல அப்படின்னு சீனு வந்து மாயா கூட சண்டை போடுறாங்க. வெளியில சத்தம் கேக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து வெளியில நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ மாயா கூட சீனு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இங்க பாரு மாயா, அதான் உனக்கு நான் வேணான்னு ஆயிடுச்சு, பின்ன எதுக்கு தேவையில்லாம என் விஷயத்துல தலையிட்டு இருக்கேன், இங்க பாரு உனக்கு எனக்கு இனி எந்த சம்மந்தமும் கிடையாது, ஃபர்ஸ்ட் என்ன விடு அப்படின்னு சொல்லி பிடிவாதம் பிடிச்சதும், இங்க பாரு சீனு, நீ என் முறை பையன், நான் காதலிச்சதுக்காக இப்படிலாம் பண்ணல, உனக்கு கையில அடிபட்டிருக்குடா, உன் இடத்துல யாரா இருந்தாலும் நான் அப்படித்தான் பண்ணுவேன், ப்ளீஸ் சீனு பிடிவாதம் பிடிக்காம உள்ளவா அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தி உள்ள அழைச்சிட்டு வந்து சீனுவுக்கு வந்து மாயா அக்கறையா வந்து மருந்தெல்லாம் போட்டு விடுறாங்க. அப்போ சீனு வந்து இங்க பாரு மாயா, உன் மனசு வேணும்னா சொல்லலாம், சாதாரணமா தான் எனக்கு மருந்து போட்டு விடுறேன்னு, ஆனா இப்போ உன் மனசுல என் மேல காதல் அதிகம் இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனா எதுக்காக மாயா, யாருக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, இந்த குடும்பத்துக்காகவா? சரி, இந்த குடும்பத்துக்காக உன் வாழ்க்கையை தியாகம் பண்ண துணிஞ்சிட்டேன், ஆனா இன்னொரு வாழ்க்கையை உன்னால வாழ முடியுமா சொல்லு மாயா, நான் இல்லாம இன்னொரு வாழ்க்கையை வாழ முடியும்னா தாராளமா நம்ம காதல குழி தோண்டி புதைச்சிடலாம். சோ இந்த குடும்பம் நல்லா இருக்கிறதுக்காக நான் சாருவை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீ ஒரு வேற பையனை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னதும் மாயா வந்து அழுத்துட்டே அங்கிருந்து ஓடிடுறாங்க. எனக்கு தெரியும் மாயா, ஏன்னா நீ என் மேல உயிரே வச்சிருக்க, கண்டிப்பா நீ எனக்கு மட்டும்தான்ங்கிற மாதிரி சீனு வந்து யோசிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்து ஜானகி வந்து செமையா அந்த இடத்துல அதிர்ச்சி ஆறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் இவ்வளவு உயிரா இருக்காங்க, அப்படி இருக்கும்போது இந்த குடும்பத்துக்காக தங்களோட காதலை வந்து விட்டு கொடுத்துருக்காங்களே, இப்படிப்பட்டவங்களை பிரிச்சா கண்டிப்பா அந்த பாவம் நம்மள சும்மா விடாது. நான் இப்போ இந்த குடும்ப கௌரவத்தை பாப்பனா இல்லைன்னா இந்த ரெண்டு பசங்களோட வாழ்க்கையை பாப்பனா, கடவுளே நீ தான் எனக்கு ஒரு வழிகாட்டணுங்கிற மாதிரி ஜானகி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம மாயா வந்து ரொம்ப குழப்பமாவே இருக்காங்க, சீனு இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கானே அப்படின்னு. உடனே நம்ம மாயா ரூமுக்கு ஜானகி வராங்க. மாயா அப்படின்னு சொன்னதும், சொல்லுங்க பெரியம்மா. இங்க பாருமா மாயா, நான் ஒரு உண்மையை கேட்கவா, நீ காதலிக்கிற பையன் சீனு தானே அப்படின்னு கேட்டதும் மாயா வந்து அதிர்ச்சி ஆறாங்க. பெரியம்மா யார் சொன்னா அதெல்லாம் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னதும், எனக்கு எல்லா உண்மையும் தெரியும் மாயா, இங்க பாரு இந்த குடும்ப கௌரவத்துக்காக நீ சீனுவையே விட்டு கொடுத்துருக்கியே, உனக்குன்னு ஒரு வாழ்க்கை வந்தா அந்த வாழ்க்கையை உன்னால ஏற்றுக்கொள்ள முடியுமா சொல்லுமா அப்படின்னு கேட்டதும் மாயா எதுவும் பேசாம அமைதியாவே இருந்துட்டு இருக்காங்க. உன் மௌனமே சொல்லுது சீனுவை தவிர உன் வாழ்க்கையில வேற ஒருத்தன் வரவே முடியாதுன்னு. அப்படி இருக்கும்போது இந்த குடும்ப கௌரவத்துக்காக ஏன் மாயா உன் காதலை விட்டு கொடுத்த? உன் காதலை வெளிப்படுத்துறதுக்கு அந்த பஞ்சாயத்துல ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அங்கேயே வச்சு சொல்லிருக்கலாமே. இங்க பாருங்க பெரியம்மா, என் உயிரே போனாலும் சரி இந்த குடும்ப கௌரவத்துக்காக நான் என்ன வேணாலும் விட்டு கொடுப்பேன். அதனால இந்த விஷயத்தை இதோடய விட்டுருங்க பெரியம்மா. சீனு நானும் காதலிக்கிற விஷயம் இதோடய முடிஞ்சதா இருக்கட்டும், யாருக்கும் தெரிய வேணாம் பெரியம்மா, பிளீஸ் இனிமேல் இந்த கதையே பேச வேணாம், முடிஞ்சது முடிஞ்சு போனதுதான் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து தூங்கினதும் ஜானகி வந்து ஃபீல் பண்றாங்க. சந்தியா, உன் பொண்ணை பத்திரமா பார்த்து பண்ணு உன்கிட்ட சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன். இங்க எப்படியாச்சும் நான் மாயா சீனுவையும் சேர்த்து வைக்கணும், அதே டைம் நம்ம குடும்ப கௌரவம் போகக்கூடாது, நான் எப்படியாச்சும் என் பசங்களை சேர்த்து வச்சே தீருவேங்கிற மாதிரி ஜானகி அதிரடியா. இன்னொரு பக்கம் நம்ம மணி என்ன முடிவெடுக்கிறாங்கன்னா, இதுக்கப்புறம் நாம அமைதியா இருந்த எந்த பிரயோஜனமும் இல்லை, ஜானகி அக்கா கிட்ட பேசினா தான் அவங்க எப்படியாச்சும் மச்சான் கிட்ட சொல்லி புரிய வைப்பாங்க அப்படின்னு ஜானகி கிட்ட வந்து நம்ம சீனு மாயா காதல சொன்னதும் உடனே நம்ம ஜானகி வந்து அவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறது எனக்கு எப்பவோ தெரியும்னா, ஆனா நான் சொல்ல முடியாத சந்தர்ப்பத்துல இருந்துட்டு இருக்கேன் அப்படின்னதும் மணி வந்து அதிர்ச்சி ஆறாங்க. என்னக்கா உங்களுக்கு தெரிஞ்ச இது சொல்லாம இருந்தா என்ன அர்த்தம்? இப்படியே மூடிட்டு போனா இதுல பாதிக்கப்பட போறது நம்ம ரெண்டு பசங்க வாழ்க்கை மட்டும் இல்ல, மூணு பேர வாழ்க்கை, சார் வாழ்க்கையும் தான் பாதிக்கப்பட போகுது. இப்போ சீனு வந்து மாயா மேல உயிரா இருக்கா, அப்படி இருக்கும்போது சாரு கூட சேர்ந்து வாழுவான்னு நினைக்கிறீங்களா? இந்த குடும்ப கௌரவத்துக்காக மூணு பசங்களோட எதிர்காலம் வீணா போக போகுதுக்கா. நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா மூணு பேரோட வாழ்க்கையையும் சரி பண்ண முடியும் அப்படின்னதும் எப்படிங்க சரி பண்ண முடியும்? இதனால நம்ம குடும்ப கௌரவம் மட்டும் பாதிக்கப்பட போறதில்ல. இப்போதான் சந்தியாவையும் மாயாவையும் மன்னிச்சு மனசார ஏத்துக்கிட்டாரு என் ஹஸ்பண்ட். அப்படி இருக்கிற சூழ்நிலையில இப்போ போய் இவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்கிற விஷயத்த சொன்னா கண்டிப்பா அவர் தன்னோட உயிரையே விட்டுருவாரு, நம்ம நம்பின நம்பிக்கை வந்து முட்டாள்தனமா போச்சுன்னு புலம்புவாரு, இதெல்லாம் தேவையா அப்படின்னு கேட்டதும் உடனே மணி வந்து அதிர்ச்சி ஆறாங்க. இப்ப என்னதான் பண்ற ஐடியா? எப்படியோ அந்த கடவுள் வந்து மாயா தான் சீனுவுக்குன்னு எழுதி இருந்தா கண்டிப்பா மாயாவுக்கும் சீனுவுக்கும் தான் கல்யாணம் நடக்கும்ங்கிற மாதிரி நம்ம ஜானகி வந்து பேசிட்டு அங்க இருந்து கிளம்புனதும் மணி வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இது எல்லாத்தையுமே சாரு கேட்டுடுறாங்க. அப்பனா மாயா வந்து காதலிச்சது இந்த சீனுவை தானா? சீனு தான் மாயாவை காதலிச்சிட்டு இருந்தான்னு நினைச்சோம், ஆனா ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து காதலிச்சிருக்காங்க. எப்படி இருந்தாலும் இந்த மாயா சீனு ரெண்டு பேரையுமே வந்து அடியோட வெறுக்க வைக்கணும், சீனுவோட காதல் வந்து என்னோட பக்கம் திரும்பணும், சோ மாயாவை பாக்குற பார்வை எல்லாமே சீனுவுக்கு தப்பாவே தெரியணுங்கிற மாதிரி நம்ம மாயாவை வந்து சீனு மனசுல வந்து தப்பான எண்ணத்தோட வந்து கிரியேட் பண்றதுக்காக சார் வந்து அடுத்தடுத்து திட்டங்கள் போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சோ இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம புவனேஸ்வரி டீம் ஒரு பக்கம் மாயா இருக்கும் வரைக்கும் ரகுராம் குடும்பத்தை அசைக்கவும் முடியாது. அதனால ரகுராம் குடும்பத்தை தலை குனிய வைக்கணும்னா மாயா கதையை முடிக்கணுங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் திட்டம் போடுவாங்க.